இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்வு, வெளிநபர்கள் வெளியேற உத்தரவு. நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதற்கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் பத்தொன்பதாம் தேதி ஓட்டுப்பதிவு நடக்கிறது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக அனல் பறக்க நடந்து வந்த பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் முடிகிறது. தொகுதிக்கு வெளியிலிருந்து அழைத்து வரப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள், கட்சி பணியாளர்கள் உட்பட தொகுதி வாக்காளர்கள் இல்லாத அனைவரும் அத்தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும். வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட நட்சத்திர பேச்சாளர்கள் உள்ளிட்ட வாகன அனுமதிகள் இன்று மாலை ஆறு மணி முதல் செல்லாது என தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஓட்டுப்பதிவு அன்று ஒவ்வொரு வேட்பாளரும் அந்த தொகுதி முழுவதும் அவரது சொந்த பயன்பாட்டுக்கான ஒரு வாகனம், தேர்தல் முகவரின் பயன்பாட்டுக்காக தொகுதிக்கு ஒரு வாகனம் ஆகியவை பயன்படுத்த அனுமதி அளிக்கப்படும். தேர்தல் பணியில் பத்தாயிரம் போலீசார் ஈடுபடுகின்றனர். தமிழகம் முழுவதும் எட்டாயிரத்து ஐம்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டுள்ளன. இங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
நான்கு தொகுதிகளை குறிவைத்து வேலை செய்யும் பாரதிய ஜனதா. லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருக்கும் நிலையில் இறுதிக்கட்ட தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டுகின்றன. திமுக அதிமுகவுக்கு எதிராக பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகளுடன் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்துள்ளது. கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நான்கு பேர் உட்பட பாரதிய ஜனதாவின் தாமரை சின்னம் இருபத்தி மூன்று தொகுதிகளில் களத்தில் உள்ளது. தேர்தல் கருத்து கணிப்புகள் திமுகவுக்கு சாதகமாக வருவதால் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பணியாற்ற பாரதிய ஜனதா முடிவு செய்துள்ளதாக அக்கட்சியினர் கூறுகின்றனர். இரண்டாயிரத்து பதினான்கில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக பாரதிய ஜனதா அமைத்த கூட்டணி கன்னியாகுமரி, தருமபுரியில் வென்றது. வேலூர், கோவையில் திமுக கூட்டணியை மூன்றாம் இடத்திற்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்தது. இந்த முறை கோவையில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். கன்னியாகுமரியில் அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அங்கு போட்டியிடும் பாரதிய ஜனதா வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். இதனால் கன்னியாகுமரி, கோவை, வேலூர் ஆகிய மூன்று தொகுதிகளிலும் கடைசி இரண்டு நாட்கள் அதிக கவனம் கொடுக்க முடிவு செய்துள்ளது. இந்த தொகுதிகளில் இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். கன்னியாகுமரி, கோவை, வேலூர் தவிர முன்னாள் கவர்னர் தமிழிசை போட்டியிடும் தென்சென்னை, மத்திய இணை அமைச்சர் எல்முருகன் போட்டியிடும் நீலகிரி, சட்டசபை பாரதிய ஜனதா குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் போட்டியிடும் நெல்லை தொகுதிகளில் அவரவர்கள் தீவிர தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். தருமபுரியில் பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா போட்டியிடுவதால் பாமகவினரும் வன்னியர் சங்கத்தினரும் கடந்த இருபத்தைந்து நாட்களாக தருமபுரியில் முகாமிட்டு தேர்தல் பணியாற்றி வருகின்றனர். பாமகவினர் முழு கவனமும் தருமபுரியிலேயே உள்ளது.
ஒரு ஓட்டுக்கு மூன்று நோட்டு, திமுக புதிய ஃபார்முலா.
தமிழகத்தில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இடையில் நாளை ஒரு நாள் மட்டுமே ஓட்டுப்பதிவுக்கு உள்ளதால் கடந்த இரு நாட்களாக வாக்காளர்கள் பணமழையில் குளித்து வருகின்றனர். கடந்த சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு வடமாநிலத்தைச் சேர்ந்த நிறுவனம் ஆலோசனை வழங்கியது. அவர்கள் சொற்படி செயலாற்றிய திமுக வெற்றி பெற்றது. தற்போது அந்த நிறுவனம் திமுகவுக்காக தேர்தல் பணியாற்றவில்லை. அதே நேரம் அந்த நிறுவனத்தில் பணியாற்றியவர்களை பயன்படுத்தி முதல்வர் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் உறவினர்களை கொண்டு நடத்தும் நிறுவனம் திமுகவின் முழு தேர்தல் செயல்பாட்டையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. அந்த நிறுவனத்தின் வழிகாட்டுதலின்படி வாக்காளர்களை கவர பணப்பட்டுவாடாவை வீடு வீடாக கொண்டு சேர்க்க இருபது வீடுகளுக்கு இருவர் என்ற ரீதியில் பிரித்து கொடுத்து பணியாற்றுகின்றனர். இவர்கள் ஒரு ஓட்டுக்கு மூன்று நோட்டு என்ற ஃபார்முலா அடிப்படையில் பணப்பட்டுவாடா செய்கின்றனர். திமுக விசுவாசிகள் என்றால் ஓட்டுக்கு மூன்று நூறு ரூபாய், அதாவது முன்னூறு ரூபாய். நடுநிலையாளர்கள் என்றால் ஓட்டுக்கு மூன்று இருநூறு ரூபாய். எதிர்க்கட்சியினர் என தெரிந்தால் அவர்களை வளைக்க ஓட்டுக்கு மூன்று ஐநூறு ரூபாய், அதாவது ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை வழங்கியுள்ளனர். முதற்கட்ட பட்டுவாடா முடிந்துவிட்டது. நாளை இரவுக்குள் இரண்டாவது கட்ட பட்டுவாடாவும் முழுமையாக முடிந்துவிடும். மொத்த வாக்காளர்களில் எழுபது சதவீதம் பேருக்கு பணம் சேரும்படி திட்டம் வகுத்து கொடுத்துள்ளனர். அதன்படி பணப்பட்டுவாடா ஜரூராக நடந்துள்ளதாக திமுகவினர் தெரிவித்துள்ளனர். பணப்பட்டுவாடாவின் போது கோவை, நீலகிரி, திருநெல்வேலி என பாரதிய ஜனதா விஐபி வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அதை சமாளிக்க பறக்கும் படையினர் சோதனை நடத்தாமல் இருக்கவும் வழி செய்யப்பட்டுள்ளது. திமுக பணப்பட்டுவாடா செய்வதில் தீவிரம் காட்டி வரும் நேரத்தில் அதிமுகவும் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்களுக்கு இருநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை வழங்கி வருகின்றனர். ஒரு ஓட்டுக்கு முன்னூறு ரூபாய், மூன்று அல்லது அதற்கு மேல் ஓட்டு இருந்தால் ஆயிரம், ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்குகின்றனர். தேர்தலுக்கு முதல் நாள் மீண்டும் வருவோம் என்ற வாக்குறுதி அளிக்கின்றனர். கோவை, திருப்பூர், கன்னியாகுமரி உட்பட பாரதிய ஜனதா போட்டியிடும் தொகுதியிலும் பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள பாமக, தமாக தொகுதியிலும் கௌரவ பிரச்சனையாக ஒரு ஓட்டுக்கு இருநூறு துவங்கி ஐநூறு ரூபாய் வரை வழங்குகின்றனர். சில கிராமங்கள், காலனி, விரிவாக்க பகுதிகளில் கோவிலுக்கும் சங்கத்துக்கும் பொதுவாகவும் பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரையிலும் வழங்கி குளிர்வித்து வருகின்றனர். இன்றும் நாளையும் பணமழை அடைமழையாக பெய்யும் என்கின்றனர் வாக்காளர்கள். காங்கிரஸ் வேட்பாளரை வீழ்த்த பாமகவின் புது அஸ்திரம். மயிலாடுதுறை லோக்சபா தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் சுதா போட்டியிடுகிறார். இவர் கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்தவர். இவர் வெற்றி பெற்று எம்பி ஆகிவிட்டால் அவரை கும்மிடிப்பூண்டிக்கு பயணம் செய்துதான் வாக்காளர்கள் பார்க்க முடியும் என கிண்டலாக பாமக வேட்பாளர் ம க ஸ்டாலின் சார்பில் அவரது ஆதரவாளர்கள் கருத்து பதிவிட்டுள்ளனர். அதில் மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை சந்திப்பதற்கான வழித்தடங்கள் மற்றும் பஸ், ரயில் கட்டண விவரங்கள் என குறிப்பிட்டுள்ளனர்.
கும்பகோணம் கும்மிடிப்பூண்டி முன்னூற்று பதினான்கு கிலோமீட்டர் தூரம். அங்கிருந்து செல்ல ஆறரை மணி நேரம் பயணம் செய்ய வேண்டும். அதற்கான கட்டணத்தையும் வரைபடத்துடன் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கும்பகோணத்தில் இருந்து கும்மிடிப்பூண்டிக்கு நேரடி பஸ் போக்குவரத்து இல்லை என குறிப்பிட்டு இரு நகரங்களுக்கும் இடையேயான பஸ் கட்டணம் எழுநூற்று ஐம்பது ரூபாய் என குறிப்பிட்டுள்ளனர். காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை வெற்றி பெறச் செய்தால் அவரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளிப்பதற்கு பணம் செலவு செய்ய வேண்டும். இது உங்களுக்கு தேவையா என்ற கேள்வியுடன் சமூக வலைதளங்களில் இந்த பதிவு பரவி வருகிறது. ராகுலின் விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்கும் பாரதிய ஜனதா. லோக்சபா தேர்தல் வரும் பத்தொன்பதில் தொடங்கி ஜூன் ஒன்று வரை ஏழு கட்டங்களாக நடக்கிறது. ஜூன் நான்கில் முடிவுகள் வெளியாகின்றன. முதல் கட்ட ஓட்டுப்பதிவுக்கான கிளைமேக்ஸ் பிரச்சாரம் அனல் பறக்கிறது. இந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் தேர்தல் நிர்வாக நடைமுறைகளை நேரில் பார்க்க இருபத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளுக்கு பாரதிய ஜனதா அழைப்பு விடுத்துள்ளது. இதுவரை பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த அரசியல் கட்சியினர் தங்கள் வருகையை உறுதி செய்துள்ளனர். இலங்கை, வங்கதேசம், தான்சானியா, மொரீஷியஸ், உகாண்டா உள்ளிட்ட நாடுகள் அதில் அடங்கும். மேலும் பல நாடுகள் இன்னும் சில தினங்களில் பங்கேற்பை உறுதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து பாரதிய ஜனதா தேசிய செய்தி தொடர்பாளர் பிரத்யூஷ் காந்த் கூறியதாவது: காங்கிரஸ் எம்பி ராகுல் வெளிநாடு செல்லும் போதெல்லாம் இந்தியாவில் ஜனநாயகம் சீர்குலைந்துள்ளது என புலம்புவதை வழக்கமாக வைத்துள்ளார். அதனால் பாரதிய ஜனதாவின் தேர்தல் பிரச்சாரம் நம் நாட்டின் தேர்தல் நடைமுறை எவ்வளவு வெளிப்படைத்தன்மையுடன் நடக்கிறது என்பதை உலக நாடுகளின் அரசியல் கட்சியினர் நேரில் பார்த்து உணர வேண்டும் என முடிவு செய்தோம். அதற்காக இருபத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த அரசியல் கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் நேரில் வந்து களத்தில் மோடி மேஜிக்கை பார்க்கும்போது ராகுல் சொன்னது உண்மையா பொய்யா என்பதை தெரிந்து கொள்வர் என்றும் அவர் கூறினார். வெளிநாடுகளிலிருந்து வரும் அரசியல் கட்சியினருக்கு நம் நாட்டின் தேர்தல் நடைமுறை குறித்து விரிவான விளக்கம் அளிக்கப்பட உள்ளது. அதன்பின் அவர்கள் நான்கு முதல் ஐந்து நபர்கள் அடங்கிய தனித்தனி குழுக்களாக பிரிக்கப்பட்டு தேர்தல் நடைமுறைகளை காண களத்திற்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளதாக பாரதிய ஜனதா தரப்பில் கூறப்படுகிறது. மூன்று நான்காம் கட்ட ஓட்டுப்பதிவின் போது இந்த பயணத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. மொத்தம் மூன்று நாட்கள் பயணம் செய்யும் வெளிநாட்டு அரசியல் கட்சியினர் பாரதிய ஜனதா தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் தேர்தல் பணிகளை நேரில் பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பாரதிய ஜனதா தலைவர்கள் தெரிவித்தனர்.
மாஜி திமுக செயலரிடம் மோதல், அமைச்சர் நேரு மகனுக்கு சிக்கல்.
நகராட்சி அமைச்சர் நேருவின் மகன் அருண் பெரம்பலூர் லோக்சபா தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார். மகனுக்காக நேரு தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார். திமுகவில் முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்த யாருக்கும் சீட்டு தரவில்லை என்பதால் பெரம்பலூர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள முத்தரையர் சமுதாயத்தினர் கடும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த சூழலில் அமைச்சர் நேரு முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்த முன்னாள் திமுக ஒன்றிய செயலருடன் மோதியுள்ளார். அது முத்தரையர் சமுதாயத்தினரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மண்ணச்சநல்லூர் பகுதியில் நேரு ஓட்டு கேட்டு சென்றார். அப்போது முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்த முன்னாள் திமுக ஒன்றிய செயலர் ஆனந்தனிடம் முத்தரையர்களை என் மகனுக்கு ஓட்டு போட வேண்டாம்னு சொல்றியாமே என கேட்டுள்ளார். இதை சீரியஸாக எடுத்துக்கொண்ட ஆனந்தன் ஆமாம் சொல்லியிருக்கிறேன் என்று சொல்ல உன்னூரில் தானே ஓட்டுகளை தடுக்க முடியும் என நேரு கூறியுள்ளார். அதற்கு பதிலளித்த ஆனந்தன் முத்தரையர் யாரையும் ஓட்டளிக்க விடமாட்டேன் என்று சொல்லிச் சென்றார். இந்நிலையில் நேற்று முன்தினம் ஆனந்தனின் ஊரான சுனைபுகநல்லூரில் ஓட்டு கேட்கச் சென்ற நேரு அமைதியாக திரும்பிவிட்டார். இதனால் முத்தரையர் ஓட்டு அருணுக்கு கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் விளம்பரங்களை வாரி குவித்த திமுக. தேர்தல் தொடர்பாக எந்த வடிவில் விளம்பரம் வெளியிடுவதாக இருந்தாலும் அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் மாவட்ட அளவில் அமைக்கப்பட்ட விளம்பர கமிட்டியிடம் ஒப்புதல் பெற வேண்டும். அவர்கள் அனுமதி மறுத்தால் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தலைமையிலான கமிட்டியிடம் மேல்முறையீடு செய்யலாம். அந்த வகையில் அதிகபட்சமாக திமுக சார்பில் அறுபது விண்ணப்பங்கள் அளிக்கப்பட்டன. அதில் அறுநூற்று நாற்பது விளம்பரங்கள் இடம்பெற்றிருந்தன. அவற்றில் ஐம்பத்து ஒன்றுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மேலும் நூற்று இருபத்தி மூன்று விளம்பரங்களின் கருத்துக்களுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. ஒன்பது நிராகரிக்கப்பட்டது. மொத்தம் ஐம்பத்தோரு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. திமுகவுக்கு அடுத்த இடத்தில் அதிமுக உள்ளது. அக்கட்சி சார்பில் ஐம்பது விண்ணப்பங்கள் அளிக்கப்பட்டன. அதில் நூற்று எண்பத்தி ஏழு விளம்பரங்கள் இடம்பெற்றிருந்தன. அவற்றில் நூற்று பனிரெண்டுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. எழுபத்தைந்துக்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. ஒன்பது நிராகரிக்கப்பட்டது. மொத்தம் நாற்பத்தி ஒரு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அதற்கடுத்த இடங்களில் பாரதிய ஜனதா, நாம் தமிழர் கட்சி, காங்கிரஸ், பாமக, அமமுக இடம்பெற்றுள்ளன. மொத்தம் நூற்று அறுபது விண்ணப்பங்களில் ஆயிரத்தி இருநூற்று எண்பது விளம்பரங்கள் இடம்பெற்றிருந்தன. இவற்றில் தொள்ளாயிரத்தி எண்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இருநூற்று ஐம்பதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. இருபத்தி ஏழு நிராகரிக்கப்பட்டன. மொத்தம் நூற்று முப்பத்தைந்து சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளது.